Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம பலாக்கொட்டை வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பலாப்பழ சீசன் தாங்க, நிறையாவே பலாப்பழம் விதை கொட்டை கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு மராட்டி மூக்கு, கொஞ்சமாக வந்து அது கூடவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து NON VEG சாப்பிடாத பசங்களுக்கு, NON VEG சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு NON VEG மாதிரி தாங்க இருக்கும். ஒரு சிக்கன் வறுவல் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் இருக்கும், நல்லா சூப்பராக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நல்லாவே வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பலாக்கொட்டை ஒரு 200லேருந்து 250 கிராம் இருக்குங்க. இது நல்லா உரித்து தோல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இந்த அளவு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு நல்லாவே வதங்கிடுது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃப்ளேவருக்காக சிக்கன் மசாலா அப்படின்னா மட்டன் மசாலா சேர்த்துக்குங்க. நான் மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து NON VEG டேஸ்ட்டுக்கு இருக்கும், அதனால தான் கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா சேர்க்குறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்குனது இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் பலாக்கொட்டை சேர்த்துக்கிறேன். இது வேகிறதுக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பலாக்கொட்டைக்கு தேவையான மசாலா தண்ணி எல்லாமே நல்லாவே கரெக்டான அளவு சேர்த்தாச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வெந்துடும். இது அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ நல்லா சூப்பராக வந்து பலாக்கொட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அது நடுவில் நடுவில் கொஞ்சம் திறந்து திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிக்கும். ஆனால் வந்து இந்த பலாக்கொட்டை இந்த வறுவல் பண்ணக்குள்ள மட்டும் கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து நின்று வேகும். நல்லா வந்து NON VEG சுமல் அப்படியே சூப்பராக வருதுங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராகவே இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக மசாலா அரைச்சிக்கலாம்.
ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் தேங்காய் துருவல் எடுத்துருக்கேன். ஒரு 2 முந்திரி பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா வேணால் நீங்கள் பெருஞ்சீரகம் கூட போட்டு அரைச்சிக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லாவே வந்து சுருண்டு வந்துடுதுங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேலை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாசனை நல்லாவே இருக்கும். சூப்பராக வந்து பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக வந்து பலாக்கொட்டை பொரியல் ஒரு NON VEG ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.